ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சில நிமிடங்களை உன்னிடம் கேட்கிறேன். எனக்காக இந்த நிமிடங்களை ஒதுக்குவாயா? சற்று பொறுமையாக அமைதியாக என் வாக்கை நீ இன்று கேட்டாக வேண்டும். ஏனென்றால் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை பற்றி உனக்கு நான் விளக்க வேண்டும். அன்பு பிள்ளையே, உன்னுடைய கண்கள் ஒரு புறம் நோக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உன் கண்கள் பார்க்காத இடத்தில் இருந்து உனக்கு அம்புகள் வந்து கொண்டிருக்கிறது என்று நீ அறியாமல் நின்று கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன்னுடைய எண்ணத்தில் ஒருவரை நிர்ணயித்துவிட்டு அவர்களையே அங்கு பார்த்து கொண்டிருக்கிறாய், ஏதாவது ஒரு ஆபத்து வந்துவிடுமோ என்று. பல பிரச்சனைகளை தலையில் சுமந்து கொண்டு வாழ்க்கையை நீ இப்போது நரகமாய் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, வாழ்வதா சாவதா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். ஒருவரின் மீது சந்தேகம் வந்து அந்த சந்தேகம் இருக்கும் இடத்தில் இருந்து உன் கண்களையும் உன் எண்ணத்தையும் எடுக்காமல் அந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறாய். நீ அந்த புறம் திரும்பி இருக்கும் போது உனக்கு பின்னால் நடப்பது உனக்கு தெரியாமல் போய்விட்டது. அன்பு பிள்ளையே, உனக்கு அருகில், உன் வீட்டுக்கு அருகில் நின்று கொண்டு உன் வீட்டை நோக்கி அம்புகளை எய்து கொண்டிருக்கும் ஒருவரை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்று அந்த இடத்திற்கு நீ குடிபுகுந்தாயோ அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை வஞ்சகத்தோடு உன்னை வஞ்சித்துக் கொண்டு உன்னை வாழவிடக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்தில் உன்னையே பார்த்து கொண்டிருக்கும் ஒருவரை பற்றித்தான் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன். எப்போது என்ன சத்தம் கேட்கும், எப்போது உன் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நிமிடம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன சத்தம் கேட்டாலும் ஓடோடி வந்து வெளியில் நின்று உன் வீட்டைத்தான் பார்ப்பாய். தங்கமே, எங்கு செல்கிறாய், எப்போது வருகிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், இதை எல்லாமே கவனித்து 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 உன்னை வாழ விடாமல் வீழ்த்த வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருக்கும், நான் தான் வெல்வேன் என்ற நம்பிக்கையோடு உன்னை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கும் இவர்களை பற்றித்தான் பேச வேண்டும் நான். நீயோ ஒருவரையே பார்த்து கொண்டிருக்கிறாய். நாலா புறமும் இருக்கும் எதிரிகளை பார்த்து அவர்களிடத்தில் இருந்து நீ தப்பித்தால்தான் வரும் அம்புகளில் இருந்து உன் உயிரை காப்பாற்ற முடியும். ஒரு புறத்தில் அல்ல உன் துரோகி, நாலு புறத்திலும் இருக்கிறார்கள் தங்கமே.
நல்லவர்கள் போல பேசி நாடகமாடி உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் கறந்து கொண்டு உன்னை வாழவிடக்கூடாது என்று காத்திருக்கும் நபர்களில் இப்போது நான் சொல்லும் ஒருவரும் கலந்திருக்கிறார். அது இன்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். இது நாள் வரை நீ குடிபுகுந்த நாளில் இருந்து உனக்கு அங்கே இந்த துரோகி தயாராகிவிட்டாள் என் தங்கமே. அவளால் மிக பெரிய ஒரு ஆபத்தையும் மிக பெரிய ஒரு இழப்பையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று என்ன செய்வது என்ன செய்வது என்று திட்டம் போட்டுக்கொண்டு இப்போது தீட்டியும் வருகிறாள் அவள் எண்ணத்தை. அதை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். அலட்சியம் காட்டிவிடாதே. எந்த புறம் திரும்பினாலும் கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்களே என்று மனம் நொந்து கொள்ளாதே. இருக்கத்தான் செய்வார்கள். நம் வாழ்வை நம்மால் காப்பாற்ற முடியாதா? உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. என்னை வைத்துக் கொண்டு உன்னால் முடியும் என்ற காரியத்தை முடித்து காட்டு என் தங்கமே. ஓட ஓட விரட்டி அடிக்கலாம் இது போல துரோகிகளை, இது போல நம்பிக்கை துரோகிகளையும் கொடூர எண்ணம் கொண்டவர்களையும் ஓட ஓட விரட்டி உன் வாழ்க்கையை காப்பாற்றுகிறேன். எத்தனையோ பிரச்சனையில் துடித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நாளுக்கு நாள் இப்படிப்பட்டவர்கள் அதிகமாவதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. இனியும் தாமதிக்காதே என் தங்கமே. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பிராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் தங்கமே ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகளையும் உன் வீட்டை சுற்றி இருக்கும் இது போல துரோகிகளையும் விரோதிகளையும் அழிக்க உடனடியாக முடிவெடு என் தங்கமே. உனக்காக காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை பலப்படுத்த காத்திருக்கிறேன். இது போல இப்படி இருக்கும் துரோகிகளுக்கு வலுப்படுத்திக் கொண்டிருக்காதே. அவர்களுக்கு பலத்தை கொடுத்து கொண்டிருக்காதே. உன் பலம் தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய். உன் பலமாக நான் நிற்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.